ராசிபுரம் அருகே கஞ்சா விற்பனை ஈடுபட்ட இளைஞரை போலீசார் கைது செய்தனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே உள்ள கோனேரிப்பட்டி ஏரியில் சென்னை பழவந்தாங்கல் ரயில் நிலையத்தில் அரங்கேறி வரும் திடுக்கிடும் சம்பவத்தை தொடர்ந்து ரயில் நிலையத்தில் கூடுதலாக ரயில்வே போலீசார் பாதுகாப்பு பணி ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் பூபாலன் வழங்க கேட்கலாம். பூபாலன், போலீசார் அங்கு குவிக்கப்பட்டுள்ளனர், என்னென்ன பாதுகாப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது, கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். பழவந்தாங்கல் ரயில் நிலையத்தில் பெண் காவலரிடம் செயின் பறிப்பு மற்றும் பாலியல் தொந்தரவு சம்பவம் கடந்த சனிக்கிழமை இரவு நடைபெற்ற நிலையில் அருகில் இருந்த பொதுமக்கள் குற்றவாளியை துரத்தி சென்று மடக்கி பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்தனர். அது மட்டுமின்றி நேற்று பழவந்தாங்கல் ரயில் நிலையத்தில் நடைமேடையில் கல்லூரி மாணவர்கள் பட்டாக்கத்தியை பையில் வைக்கும் காட்சிகள் வெளியாகி பயணிகளிடையே பெரும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி உள்ளது. இதனைத் தொடர்ந்து பழவந்தாங்கல் ரயில் நிலையத்தில் பயணிகளை அச்சுறுத்தும் வகையில் கல்லூரி மாணவர்கள் மற்றும் குடிபோதை ஆசாமிகள் சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுவதால் ரயில் நிலையத்தில் அமர்ந்திருக்கும் பொதுமக்கள் தொடர்ந்து வருத்தத்தையும் தெரிவித்து வந்தனர். அது மட்டுமின்றி கல்லூரி மாணவர்கள் ரயில் ஓட்டுநரிடம் வாக்குவாதத்திலும் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக பயணிகளின் பாதுகாப்பு உறுதி செய்யும் வகையில் ரயில்வே போலீசார் மற்றும் பழவந்தாங்கல் போலீசார் பழவந்தாங்கல் ரயில் நிலையத்தில் தொடர்ந்து நடைமேடையில் பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இருக்கும் விதமாக 30க்கும் மேற்பட்ட போலீசார் அங்கு சுழற்சி முறையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் மாம்பலம் ரயில்வே போலீசார் அப்பகுதிக்கு வந்து இன்று ஆய்வு மேற்கொண்டதும் குறிப்பிடத்தக்கது. இதனைத் தொடர்ந்து ரயில் நிலையத்தில் சிசிடிவியை அமைக்க வேண்டும் என்றும் ரயில் நிலையம் அருகே உள்ள ஒயின் ஷாப்புகளை அகற்ற வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை வைத்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. ராம்குமார்.
பூபாலன், தகவலுக்கு நன்றி.